நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மார்க் ஆறு ஒன்றிலிருந்து ஆறு முடிய. அவர் அங்கிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்ன இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்? என்ன இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன் தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கள் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல்நலமற்றோர் சிலர் மேற் கைகளை வைத்து குணமாக்கியதைத் தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். சிந்தனை. தம் சொந்த ஊரிலே இயேசு புறக்கணிக்கப்பட்ட நிகழ்ச்சி இது. அவருடைய தாழ்வுற்ற குடும்ப பின்னணி அவர் மெசியா என்பதை ஏற்க ஒரு தடையாக இருந்தது. மெசியா அரச தோரணையில் பிறந்து ஆரவாரத்துடன் செயல்படுவார் என்ற யூத எதிர்பார்ப்புகள் நாசரேத்து இயேசுவிடம் பொய்த்து விட்டதாகவே அவர்கள் கருதினர். ஆகவே சொந்த ஊரிலேயே அவருக்கு ஏற்பு இல்லை. இயேசுவின் சகோதர சகோதரிகள் அவருடைய ஒன்றுவிட்ட சகோதர சகோதரிகளே என கருதப்படுகிறது. இயேசுவால் தம் சொந்த ஊரில் வல்ல செயல்கள் செய்ய இயலவில்லை. ஏனெனில் அங்கே மக்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை. ஆம், நாம் இயேசுவில் நம்பிக்கை கொள்கின்ற போது வல்ல செயல்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இறை வாழ்வை நாம் அடைய முடியும். எனவே நம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.